என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். ஆமை சொல்லுங்களேன். சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சரி, உடைய வேலைக்கான காரியங்களும் சரி, உங்கள் தொழில் வியாபாரத்திலும் சரி, உங்கள் ஊழியத்தின் பாதையிலும் அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் அவர் உங்களை நடத்துவார். அழகாக உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து அவர் நடத்துவார். வரப்போகிற காரியங்களை குறித்து அவர் உங்களுக்கு தெரிவித்து அவர் நடத்துவாரா? இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து அவர் வழிநடத்துகிறவராகவே இருக்கிறார். தாவீது கைவிடப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிற பொழுது, ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலையில் அவர் கடந்து செல்கிற பொழுது, அவர் வழிநடத்துவதற்காக ஏபோத்தை கொண்டு அவர் இவ்விதமாக சொல்கிறார். அவருடைய வேலைக்காரனிடத்திலே சொல்கிறார், நீங்கள் போய் ஏபோத்தை கொண்டு வாருங்கள் என்று. ஏபோத் என்றால் தேவனுடைய திட்டத்தை அறிவதற்குரிய ஒரு வஸ்திரம். அதை வைத்துக் கொண்டு தான் பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவ சித்தத்தை அறிந்தார்களாம். தாவீது அவ்விதமாக அவர் செய்தார். ஆனால் இந்த நாட்களிலே தேவாதி தேவன் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆமை சொல்லுங்களேன். பரிசுத்த ஆவியானவர் அவர் உங்களுக்கு வரப்போகிற காரியங்களை குறித்து முன்பதாகவே அவர் உங்களுக்கு தெரிவிப்பார். எப்படி தெரிவிப்பார்? ஒருவேளை நீங்கள் ஆண்டவரோடு கூட அதிகமாக ஐக்கியப்படுகிற பொழுது, ஜெபத்திலே வேத வாசிப்பில் ஐக்கியப்படுகிற பொழுது ஜெபத்தின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவார். மற்றொரு பக்கம் நீங்கள் வேதத்தை வாசிக்கிற பொழுது வேத வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். மற்றொரு பக்கம் அயர்ந்த நித்திரையில் இருக்கிற பொழுது கர்த்தர் சொப்பனத்தை தரிசனை கொடுத்து உங்களோடு கூட பேசுவார். மற்றொரு பக்கம் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கொடுத்து நீ சபைக்கு கடந்து போகிற பொழுது, அந்த நேரத்தில் தேவ மனுஷனை கொண்டு கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். எப்படியாகிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசி அவர் உங்களை நடத்துவார். அவருடைய சத்தத்திற்கு நீங்கள் செவி கொடுத்தால் போதும், கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் சகல விதத்திலும் உங்களை நடத்த வல்லமை உள்ளவர். உங்களுக்கு வரப்போகிற காரியங்களை குறித்து, உன் தனிப்பட்ட வாழ்க்கையில வரப்போகிற காரியங்களை குறித்து, உன் குடும்ப வாழ்க்கையில வரப்போகிற காரியங்களை குறித்து, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வரப்போகிற காரியங்களை குறித்து, உன் வேலைக்கான காரியத்திலே வரப்போகிற காரியங்களை குறித்து, உங்க பிள்ளைகளுடைய படிப்பிற்கான காரியங்கள் குறித்து வரப்போகிற காரியங்களை குறித்து, உன் தொழில் வியாபாரத்திலே வரப்போகிற காரியங்களை குறித்து, உன் ஊழியத்தின் பாதையில வரப்போகிற காரியங்களை குறித்து பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அறிவித்து போதித்து அவர் நடத்துவார். பரிசுத்த ஆவியானவரோடு கூட அந்த ஐக்கியப்பட்டு நடக்கிற அனுபவம் அது ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும். அது என் வாழ்க்கையில நான் அதிகமாக உணர்ந்திருக்கிறேன். ஆச்சரியமாக இருக்கும். ஆரம்ப நாட்கள் நான் அதிக ஜெபத்தில் பரிசுத்த ஆவியானவர் கூட நடக்கிற பொழுது அவர் சொல்லுவார், அதோ ஒரு மகன் இருக்கிறான், அந்த பையன் இருக்கிறான் பார், அந்த வாலிப பையன் இருக்கிறான் பார், அவனிடத்துல போய் சொல், அவன் மிகப்பெரிய ஒரு தவறு செய்கிறான், நான் பார்க்கிறேன் என்று சொல்லி அவனிடத்துல சொல் என்று சொல்லுவார். என் பக்கத்து வீட்டில் கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்த ஒரு மகன் அப்பொழுது வருகிறான். அவனிடத்தில் கூறின உடனே அவன் சொன்னான், நான் சொன்னேன். உடனே அவன் ஆச்சரியப்பட்டு போனான். ஆமா, நான் இப்படிப்பட்ட ஒரு தவறான காரியத்தில் ஈடுபட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் தவறை ஒற்றுக்கொண்டு மனம் திரும்பினான். என் அன்புக்குரியவர்களே, பரிசுத்த ஆவியானவரோடு கூட நாம் நடக்கிற பொழுது அவர் வரப்போகிற காரியங்களை குறித்து அழகாக உங்களை அறிவித்து சத்தியத்தின் பாதையிலே அவர் உங்களை நடத்தி செல்வார். அழகாக தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையும் உடைய வேலை, படிப்பு எல்லா விதத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான அந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் செபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, சகல சத்தியத்திற்குள்ளும் வரப்போகிற காரியங்களை குறித்து அறிவிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு வரப்போகிற காரியங்களை குறித்து அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில கர்த்தர் அறிவித்து நீ நடத்தும். அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த நாள் முழுது பரிசுத்த ஆவியானவருடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழிநடத்துங்கப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, பரிசுத்த ஆவியானவர் உங்களை அழகாய் வழிநடத்துவார். வரப்போகிற காரியங்களை குறித்து உங்களுக்கு தெரிவித்து நடத்துவார். God bless you.